வணக்கம் நேயர்களே, சுட்டி குழந்தைகள் கொஞ்சி பேசிடும் மழலை மொழி நிகழ்ச்சி. இன்றைய மழலை மொழி நிகழ்ச்சியில் நம்மோடு இணைகிறார் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி பாரக்கல்லூர் பள்ளி குழந்தை எஸ் மோகிதா. வணக்கம் மோகிதா.
வணக்கம்.
மோகிதா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறேன்.
எங்கிருந்து வரீங்க அழகான பொண்ணு?
பாலக்கல்லுண்டு.
பாரக்கல்லூர்லேருந்து வரீங்களா? எப்படி வரீங்க நீங்கள்? சைக்கிளில் வரீங்களா, நடந்தே வந்துடுறீங்களா?
வண்டியில்.
வண்டியில் வரீங்களா? நீங்களே ஓட்டுறீங்களா வண்டி?
இல்லை, எங்கள் அப்பா.
ஓ, அப்பா ஓட்டுறாரு, பின்னாடி உட்காந்து வருவீங்க பாதுகாப்பா.
ஆ.
சரி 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 சரி, பரவாயில்ல. ரெட்டை ஜடை போட்டுறீங்க, யார் போட்டுட்டு வந்தா ரெட்டை ஜடை?
எங்கள் அம்மா.
ம், ரெட்டை செடிக்கு பூ தான் இல்லையே, என்னாச்சு பூவு?
பூ இல்லை.
பூச்செடி வளர்க்கலையா?
ம்.
சரி, அப்பா பேர் என்ன?
சுரேஷ்.
அம்மா பேர்?
வனிதா.
என்ன பண்ணுறாரு சுரேஷ் அப்பா?
வாலிபர் ஊராட்சி வேலை.
ஊராட்சி வேலையா? பஞ்சாயத்தில் வேலை செய்கிறாரா?
ஆமாம்.
மோகிதா, என்ன சொல்ல போகிறீங்க நீங்கள்?
பார்த்து.
இங்கே பாடுங்க அந்த பாட்டை.
ஆறு மத்த வேலை. அணில் அணிலே கை கட்டு, குக்கு குக்கு குயில பார்த்து, கொஞ்சம் கிளியை தாரியாத்து, குட்டி குரங்க வேலை, எல்லோரும் நான் படிக்குது, எல்லோ படிக்குது, ஒன்றாத்தான் சென்னுக்கு தோடு அங்க துடிக்கிட்டே.
துள்ளிக்கிட்டுன்னு பாடிட்டீங்க அழகா. அடுத்த பாட்டு என்ன பாட்டு?
ஓடி எலி ஓடி வந்து ஊரெல்லாம் சுத்திஞ்சா, ஊரெல்லாம் சுத்திஞ்சா. ரெண்டு எலி ஓடி வந்து ரத்த கொம்பு ஊடுஞ்சா, ரத்த கொம்பு ஊடுஞ்சா. மூணு எலி ஓடி வந்து முக்காலி போட்டுச்சா, முக்காலி போட்டுச்சா. நாலு எலி ஓடி வந்து நாகசரம் ஊருஞ்சா, நாகசரம் ஊருஞ்சா. அஞ்சு எலி ஓடி வந்து ஆப்பாத்தம் பண்ணுச்சா, ஆப்பாத்தம் பண்ணுச்சா. ஆறு எலி ஓடி வந்து அம்மி அரைச்சேத்தா, அம்மி அரைச்சேத்தா. ஏழு எலி ஓடி வந்து ஏணி மேலே ஏறிச்சா, ஏணி மேலே ஏறிச்சா. எட்டு எலி ஓடி வந்து எட்டி எட்டி பாட்டிச்சா, எட்டி எட்டி பாட்டிச்சா. ஒன்பது எலி ஓடி வந்து ஓயாமா நின்னுச்சா, ஓயாமா நின்னுச்சா. 10 எலி ஓடி வந்து பணியாரம் தின்னுச்சா, பணியாரம் தின்னுச்சா.
அடே, பணியாரம் தின்னுச்சான்னு அழகா பாட்டீங்க. நீங்கள் சாப்பிட்றீங்களா பணியாரம்?
இல்லை.
அம்மா செஞ்சு தரலையா?
ஆமா, செஞ்சாச்சு ஒரு நாளைக்கே.
செஞ்சு தந்துச்சா? எத்தனை பணியாரம் சாப்பிட்டீங்க?
3 பணியாரம்.
ஓ, 3 பணியாரம் சாப்பிட்டீங்க, பரவாயில்லையே. சரி மோகிதா, இப்போ சின்ன குழந்தையா இருக்கீங்கல்ல, நாளைக்கு படித்து ஒரு பெரிய பொண்ணானதுக்கப்புறம் என்ன வேணா ஆசைப்படுறீங்க?
டாக்டர்.
ஏம்மா டாக்டர் ஆசை உங்களுக்கு?
ஊசி போடுறேன்.
சரிங்க மோகிதா, நீங்கள் படித்து ஒரு பெரிய பொண்ணானதுக்கப்புறம் ஒரு சிறந்த மருத்துவராக மாறி இந்த இந்திய நாட்டிற்கே சேவை செய்யணும்னு சொல்லிட்டு மனதார வாழ்த்துகிறது தருமபுரி பண்பலை 102.5. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
இனிய இன்றைய மழலை மகிழ்ச்சியை சிறப்பித்தார் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி பாரக்கல்லூர் பள்ளி குழந்தை எஸ் மோகிதா.